வணக்கம். G3 செய்திகளுடன் இணைந்திருப்பது செல்வி கார்த்திகை ஜோதி. கரூரில் அமைச்சர் இல்லாததால் வளர்ச்சி திட்டப்பணிகள் பின்தங்கி உள்ளதாக விசிக கிழக்கு மாவட்ட செயலாளர் சக்திவேல் பேட்டியளித்துள்ளார். இனி விரிவான செய்திகள். கரூரில் புதிய பேருந்து நிலையம் கட்டுவதற்காக பழைய பேருந்து நிலையத்தை போக்குவரத்துக்கு ஏதுவாக இடித்துவிட்டு புதிய பேருந்து நிலையம் கட்டுமான பணிகள் நடைபெற்றது. புதிய பேருந்து நிலையம் கட்டுமான பணிகள் தொடர்பாக தொடரப்பட்ட வழக்கில் பணிகள் நிறுத்தப்பட்டது. பணிகள் நிறுத்தப்பட்டு 2 ஆண்டுகளாகியும் பணிகள் தொடரப்படாமல் உள்ளது. அதே சமயம் இடிக்கப்பட்ட பழைய பேருந்து நிலையத்தில் அடிப்படை வசதிகள் இல்லாமல் இருப்பதை கருத்தில் கொண்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கட்சியின் கிழக்கு மாவட்ட செயலாளர் சக்திவேல் தலைமையில் நடைபெற்றது.
கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பாக பேருந்து பராமரிப்பு நிதி திறந்து சொல்லிட்டு பேருந்து நிலையத்தை தரமட்டம் இடிச்சிட்டாங்க. இடித்து 2 வருஷம் ஆகுது. அதுக்கான போதிய அடிப்படை வசதியும் செஞ்சு தராமல் இருக்காங்க. லெட்டின், பொது கழிப்பிடம், குடிநீர், புறக்காவல் நிலையம், பெண்களுக்கு குழந்தைகள் தாய்மார்கள் பாலூட்டும் அறை எதுவுமே இல்லாமல் இருக்குது. 2 ஆண்டு காலமாக ஏழை எளிய மக்கள், பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் மழை வந்தால் வெயிலுக்கு ஒண்டுவது கூட ஒதுங்குறதுக்கு எந்த இட வசதியும் செஞ்சு கொடுக்கல கரூர் மாநகராட்சி நிர்வாகம். அதை கண்டித்து இன்னைக்கு விடுதலை சிறுத்தை கட்சி சார்பாக கரூர் ஒருங்கிணைந்த மாவட்ட சார்பாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கிறோம். தமிழக முதல்வர் தனி கவனம் எடுத்து கரூர் மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை, இந்த கோரிக்கை பஸ் ஸ்டாண்டு, புதிய பஸ் ஸ்டாண்டு மக்கள் பயன்பாட்டு திறந்து விடணும், தற்காலிக பேருந்து நிலையத்தாவது நிழற்குடை அமைத்து கொடுக்கணும், குடிநீர், பொதுக்கழிப்பிடம், பொதுமக்களுக்கு தேவையான அடிப்படை வசதி செய்து கொடுக்கணும்னு விடுதலை சிறுத்தை சார்பாக கேட்டுக்கிறோம். மாவட்ட நிர்வாகத்தையும் மாநகராட்சி நிர்வாகத்தையும் கேட்டுக்கிறோம். இந்த நிலை இதே நீடிக்குன்னு சொன்னால் அடுத்த கட்ட போராட்டத்தை நடத்துவோம்னு விடுதலை சிறுத்தை சார்பாக தெரிவித்துக் கொடுக்கிறோம். அடுத்த கட்ட போராட்டம் மாநகராட்சி அலுவலகம் முற்றுகை போராட்டம், சாலை மறியல் போராட்டம் பண்ணுவோம். இது வெகு மக்கள், ஏழை எளிய மக்கள், அன்றாடம் பயன்படுத்துகிற மக்கள், இதை கூட அந்த தமிழக அரசு செய்து தரலன்னா மக்களுக்கு வேற என்ன நலத்திட்டம் செஞ்சு கொடுத்து என்ன புண்ணியம் இருக்குது? நாங்கள் அன்றாடம் வந்து பேருந்து நிலையத்தில் ஒன்றுக்கு இப்போ பாத்ரூம் போக முடியல, நிழல் குடையில் உட்கார முடியல. எங்களுடைய தாய் தங்கைகளை பெண்டு பிள்ளைகளை கூட்டி வந்து நிழலுக்கு உட்கார நிழலில் வெட்ட வெளியில் குழந்தைகளை தாய்மார்களை வச்சு எப்படி சமாளிக்க முடியும்? நாங்கள் கோயம்புத்தூர்லேருந்து திருச்சி போகணும், திருச்சி கரூர் பஸ் ஸ்டாண்டில் இறக்கி விட்றாங்க. போதிய பாதுகாப்பு இல்லை. பெண்களுக்கு வந்து மது அருந்தக்கூடிய ஒரு சில ரவுடி கும்பல் வம்புழுக்கிறாங்க. அது கூட புறக்காவல் நிலையம் கூட இல்லாமல் இருக்குது. பழைய கால பேருந்து நிலையம் இருந்துச்சு, இப்போ அது இல்லாமல் இருக்குது. இது மாவட்ட நிர்வாகம் துரிய விசாரணை கணக்கில் எடுத்துக்கொண்டு இது எங்கள் மக்களுடைய பொதுமக்கள் கோரிக்கையை நிறைவேற்றணும்னா விடுதலை சிறுத்தை சார்பாக கேட்டுக்கிறோம். அமைச்சர் இல்லைங்கிற ஒரே காரணத்துக்காக கரூர் மாவட்டம் பின்தங்கி போயிட்டு இருக்கு. இதே அமைச்சர் செந்தில் பாலாஜி இருந்தாருன்னா அந்த 2 வருடம் இடிக்கப்பட்ட பேருந்து நிலையம் புதிதாக புதிய பேருந்து நடைமுறைக்கு வந்திருக்கும். அமைச்சர் இல்லாத காரணத்தினால கரூர் மாவட்டம் கேப்பார்ட்டு இருக்கு. இது மிகவும் எங்களுக்கு பின்தங்கி வருத்தமாக இருக்கு.
போராட்டத்தில் ஈடுபடுவோம் என தெரிவித்தார். G3 செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் ரா. சம்பத்குமார்.